Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது கடந்த சில நாட்களாக ஒரு முக்கியமான ஒரு செய்தி பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. யார் அப்படின்னா, ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்த ஹேமந்த் சோரன் அவரை வந்து அமலாக்கத்துறை வந்து கைது பண்ணியிருக்கு. எதனால அவரை கைது பண்ணியிருக்குன்னா, நில மோசடி, அப்புறம் வந்து நிலக்கரி சுரங்க மோசடி, இதில் வந்து பல நூறு கோடி ரூபாயை வந்து லஞ்சம் பெற்றார், அப்படி ஊழல் பண்ணார் அப்படிங்கிறது தான் இவர் மேலே உள்ள குற்றச்சாட்டு. இதுக்கு வந்து இவருக்கு வந்து தொடர்ந்து இதில் இது இவர் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி ஒரு பதினாலு பேரை கைது பண்ணாங்க. அவங்க கிட்ட கிடைச்ச ஆதாரம், ஏற்கனவே கிடைச்ச ஆதாரங்கள், அவங்ககிட்ட விசாரணை நடத்தின மூலமாக கிடைச்ச ஆதாரம், இதெல்லாம் வச்சு இவருக்கு ஹேமந்த் சோரனுக்கு வந்து சம்மன் அனுப்பிட்டு இருந்தாங்க. அவர் சட்டை பண்ணவே இல்லை. கிட்டத்தட்ட ஏழு தடவை வாங்கவே இல்லை. எட்டாவது முறையாக சம்மனை வாங்கிட்டு அதுக்கு போய் மாதிரி போய் ஆஜரானார், அப்பியர் ஆனார். அப்பியர் ஆனி அதுக்கு வந்து சில கருத்துக்களை அவங்க கேட்ட கேள்விகளுக்கு விசாரணையில் கலந்துக்கிட்டார். விசாரணையில் போய் ஆஜரானார். அவர்கிட்ட கேட்ட கேள்விகளுக்கு இவர் சொன்ன பதில், அப்புறம் அந்த இதில் உள்ள விஷயங்களை வச்சு இவர் வந்து உறுதி செய்துட்டாங்க. இவர் தான் வந்து அதுக்குள்ள ஆதாரங்கள் சிக்கி தப்ப முடியலை இவரால். அதனால கடைசியில் ஒன்பதாவது முறையாக இருபதாம் தேதி ஆரம்பித்தாங்க ரைடை. வீட்டில் டெல்லியிலெல்லாம் கூட பண்ணாங்க. அவருக்கு வீட்டில் இல்லை, டெல்லியில் உள்ள வீடு அதெல்லாம் பண்ணாங்க. அதில் ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் ரொக்க பணம் சிக்கிச்சு ரைடு நடத்தினதில். அதே மாதிரி வந்து ஒரு பிஎம்டபிள்யூ காரு சிக்கிச்சு. இதெல்லாம் கிடைச்சிது. அதை தொடர்ந்து வந்து இவர் கைது செய்யப்படலாம்ங்கிற சூழலை வந்த உடனே டெல்லியிலேருந்து ஆளு திடீர்னு மாயமாயிட்டார். இது வந்து இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருபத்தி ஒன்பதாம் தேதி அங்கேருந்து திடீர்னு மாயமானார். அவரை வந்து திருப்பி ராஞ்சியில் போய் கண்டுபிடிச்சாங்க அமலாக்கத்துறை. ஆமாம், டிமி கொடுத்து செல்போன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி இந்த பித்தலாட்டம் ஓட்டம்லாம் செய்தாங்க, ஓட விட்டார். எல்லாம் பண்ணி கடைசியில் வந்து அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். ராஜினாமா பண்ணிட்டு நிறைய கவர்னரை போய் பார்த்து ராஞ்சியில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான், நம்ம தமிழர் தான் கவிஞர், கவர்னர், அவர்கிட்ட போய் ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டு அதுக்கு பிறகு எங்களுடைய கட்சியில் இருந்த சோம்பை சோரன் அவருக்கு வந்து நீங்கள் முதலமைச்சரை ஆக்கணும்னு சொல்லி அவருக்கு தான் பெரும்பான்மை இருக்குது அப்படின்லாம் சொல்லி கடிதத்தை எம்எல்ஏக்களுடைய ஆதரவு கடிதம்லாம் கொடுத்துட்டு அது பிறகு இவர் கைதான் ஆயிட்டார். இப்போ என்னென்னா டே லேட்டஸ்ட்டாக அதனுடைய டெவலப்மெண்ட் என்னன்னா, உடனே ஒரு ரிட் மனுவை வந்து சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் பண்ணாங்க. இந்த இது சம்பந்தமாக இது அதாவது அமலாக்கத்துறை கைது பண்ணதைக்கு எதிராக, அந்த கைது நடவடிக்கைக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு மனு தாக்க அவசர மனுவை வந்து ரிட் மனுவை போட்டாங்க. அதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு முக்கியமான டெவலப்மெண்ட் அதுதான். அதில் வந்து ரிஜெக்ட் பண்ணி நீங்கள் வந்து ராஞ்சியில் இருக்கக்கூடிய, அதாவது ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய ஹைகோர்ட் ஒன்று இருக்குல்ல, அங்கே போங்க. அந்த கோர்ட் வந்து எல்லோருக்குமானது தான், எல்லோருக்குமாக கதவு திறந்தே இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து டெல்லிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டை அணுக வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இந்த வழக்கை நாங்கள் விசாரிக்க முடியாது. நீங்கள் உங்களுக்கு நிவாரணம் வேணும், அது சம்மந்தமாக எதாவது பண்ணணும்னா நீங்கள் நேரே ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள ஹைகோர்ட்டில் போய் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து துரத்தி அடிச்சிட்டாங்க. பாயிண்ட் நம்பர் ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, நம்ம திமுக இருக்குல்ல, என்னுடைய தலைவர் மு க ஸ்டாலின் ஐயோ பழி வாங்கி விட்டார்கள் அப்படின்னு கதற ஆரம்பிச்சிட்டாரு நேத்துல இருந்தே. இன்னைக்கு வந்து பாராளுமன்றத்துல திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இந்த கொத்தடிமை கட்சிகள் எல்லாம் பாராளுமன்றத்துல இன்னைக்கு வெளிநடப்பு செய்தாங்க. இந்த அதாவது ஹே ஹேமந்த் சோரனுடைய இதை வந்து அமலாக்கத்துறை வச்சு பழி வாங்குதல் செய்யறாங்க அப்படியெல்லாம் சொல்லி எடுத்து இப்போ பாராளுமன்ற கூட்டத்தோட நடந்துட்டு இருக்கா. அதனால வந்து அந்த இதுல போய் இன்னைக்கு வந்து வழக்கமா இவங்க அதை தான் செய்வாங்க. அங்கே போய் டீயை காப்பியை குடிக்கணும், வெளிநடப்பு பண்ணணும், வரணும், அவ்வளவுதான். இப்போ வந்து ஹேமந்த் சோரனுடைய அந்த கைது நடவடிக்கையை வந்து எடுத்துக்கிட்டாங்க. இதுல என்ன அப்படின்னா, இதுல ஒருத்தங்க கூட ஹேமந்த் சோரன் வந்து கொள்ளையடிக்கல, அவரு நல்ல ம நல்லவர், அவருக்கு மேல அபாண்டமா இந்த மாதிரி பழியை சுமத்திருக்குன்னு சொல்லவே இல்லை. அரசியல் பழி வாங்கும் நடவடிக்கை என்ன பழி வாங்கும் நடவடிக்கையா இருக்கட்டுங்க, அது தப்பு செய்தாரா இல்லையா அதுதான் நமக்கு தேவை. சாமானியனாக நமக்கு தேவை, தப்பு செய்தார்களா இல்லையா. அப்புறம் ஏன் இவங்க கதறாங்கன்னா, இதுவங்க இது இவங்களும் திருட்டு கும்பல் தானே, இதுவும் கொள்ளை கூட்டம் தானே, அப்ப அடுத்து அப்படியே நமக்கு வந்துருமேங்கிற பயம் உண்மையும் கூட. ஏன்னா அப்படியே அந்த வழக்கு அதோட நிக்க போறது இல்லை, அந்த இந்த அமலாக்கத்துறையுடைய நடவடிக்கை அதோட நிக்க போறது இல்லை. அடுத்த லிஸ்ட்ல இருக்கக்கூடியது அண்ணன் அரவிந்த் கெஜ்ரிவால், உலகமகா யோக்கிய சிகாமணி அரவிந்த் கெஜ்ரிவாலை அடுத்து சிக்க போறாரு, கைது செய்ய போறாங்க அவரை. அது அவருக்கும் தெரியும். நாலு தடவை அவர் வந்து என்ன என்ன விஷயத்துல மாட்டினார்னா, இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான புதிய மதுபான கொள்கை அப்படின்னு சொல்லி ஒரு இதை வகுத்து அதுல கொள்ளையடிச்சார். இதுதான் மேட்ரு. டெல்லி ஒரு சின்ன யூனியன் பிரதேசம், அந்த யூனியன் பிரதேசத்துக்கு சாராயம் வாங்குறதுக்கு ஒரு புது கொள்கை விளங்குமா, அது ஒரு புது கொள்கை போட்டு அந்த இதுல அப்படி ஒரு கொள்ளையடிச்சு, இது வந்து தெரிஞ்ச உடனே கவர்னர்கிட்ட இந்த விஷயம் போய் கவர்னர் வந்து இதுக்கு விசாரணை நடத்தணும்னு சொல்லி அது வந்து அமலாக்கத்துறைக்கும் உத்தரவு போட்டு சிபிஐக்கும் உதாரண உத்தரவு போட்டு ரெண்டு ஏஜென்சியில விசாரணை நடத்தி அதுல வந்து என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, நூறு கோடிக்கு மேல இதுல வந்து ஊழல் லஞ்சம் பெற்றிருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவால் பெற்றிருக்காரு, அதுக்கு அவருக்கும் பங்கு இருக்குங்கிறத கண்டுபிடிச்சாங்க. இந்த பணத்தை எங்க செலவு பண்ணிருக்காங்கன்னா, கோவாவில் நடந்த மாநில தேர்தலில் தேர்தலின் போது இந்த பணத்தெல்லாம் கொண்டு போய் செலவு பண்ணியிருக்காங்கிறது வரைக்கும் கிடைச்சி போச்சுது. இதை அடிப்படையை வச்சு அந்த துறையினுடைய அமைச்சர் ஏற்கனவே பலரை கைது பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து துறையினுடைய அமைச்சரும் டெல்லியினுடைய துணை முதலமைச்சருமான மணி சிசோடியாவை கைது பண்ணாங்க. இப்ப அது களி தின்னுட்டு கிடக்கு. அப்ப அப்ப வந்து எனக்கு பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, வைப்பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதுக்காக வேண்டி எனக்கு இது கொடுங்கன்னு கேட்டு கிடக்கு. இன்னும் இது வரைக்கும் கொடுக்கல, அவருக்கு பரவலையும் கிடைக்கல, ஒன்றும் கொடுக்கல, அப்படியே உள்ள கிடக்கிறார். இது வந்து திகார் ஜெயிலில் களி தின்னுட்டு கிடக்கிறார் அவரு. அவர்கிட்ட நடத்தின விசாரணை, அவர் மற்றவங்க கிட்ட நடத்தின விசாரணையில் கிடைச்ச ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது இதுக்கு வந்து சூத்திரதாரி வந்து அரவிந்த் கெஜ்ரிவால். அந்த சூத்திரதாரி வந்து கிரிமினல் நம்பர் ஒன் ஃப்ராடு இந்த ஆளு தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆமா எல் இலாகாவை கையில வச்சிருந்தா இதை மாதிரி மோசடி பண்ணும்போது நம்ம சிக்கிருவோம்னு சொல்லிட்டு இலாகா இல்லாத முதலமைச்சர் எவ்வளவு பெரிய யோக்கியம் பாருங்க. இலா ஏன்னா நம்ம சிக்கிறோம்ல அப்படின்ட்டு. ஆனாலும் நீங்க எவன் கொள்ளையடிச்சானோ அவன் நான் யார்கிட்ட கொடுத்தோன்னு சொல்லி தானே ஆகணும்.
இந்த பங்கு எங்க போச்சுங்கிறது நீங்க வெளிப்படையா சொன்னீங்க, நேரடியா சொன்னீங்களோ இல்லையோ, நீங்க சொல்ற ஆதாரங்கள், நீங்க கொடுக்கக்கூடிய வாக்கு வாக்கு வாய்மொழி வாய் வாய்மொழியில விசாரணையில சொல்லக்கூடிய தகவல்களை வச்சு அது ரூட் அங்க போய் சேர்ந்துரும்ல. ஏ ஏன்னா இதை வந்துச்சு, இந்த பணம் எங்க இருந்து வந்துச்சு, இங்க இருந்து வந்துச்சு, எங்க கொடுத்தீங்க, இது கொடுத்தீங்க, எதுக்காண்டி கொடுத்தீங்க, இதுக்காண்டி யாரு சொன்னா, இவரு சொன்னார், முடிஞ்சு போச்சு கதை. சரியா போச்சா? அப்போ இது வந்து சூத்திரதாரி இவருங்கிறத கண்டுபிடிச்சு இவருக்கு வந்து விசாரணை நடத்துக்கு அமலாக்கத்துறை வந்து தொடர்ந்து இவருக்கு வந்து ஆஹ் சம்மன் அனுப்பிட்டே இருந்தாங்க. நாலு தடவை அனுப்புனாங்க. நாலு தடவை இந்த ஆளு அதிக பிரசங்கித்தனமா, நான் வந்து தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கிறேன், ஆகவே கலந்து கொள்ள முடியாது, சட்டத்துக்கு புறம்பாக நீங்க அனுப்பியிருக்கீங்க, சட்டத்துக்கு புறம்பான கோர்ட்டுக்கு போங்க, உங்களுக்கு தான் சட்டம் அவ்வளோ கரைச்சி குடிச்சிருக்கீங்களா, நேரே கோர்ட்டில் போய் நீங்கள் வந்து இந்த மாதிரி சட்டத்துக்கு புறம்பா எனக்கு அனுப்பியிருக்காங்கன்னு கோர்ட்டில் போய் போடுங்க. அப்போ அங்கே போட்டால் சவுட்டில் அடித்து வெளியே தள்ளிடுவாங்க, அப்படி தானே? அதை செய்யலை. திருப்பி திருப்பி இதை மாதிரி அனுப்பிட்டே இருந்தாங்க. ஹேமந்த் சோரனுக்கு இப்படி தான் அனுப்பிட்டே இருந்தாங்க. அவர் இவ்வளோத்துக்கும் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர், அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு யூனியன் பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் தான். அது ஒரு மாநில அந்தஸ்து கூட அந்த மாநில இதுக்கு கிடையாது டெல்லிக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாலு தடவை அனுப்பியிருந்தாங்க. இப்போ ஐந்தாவது முறையாக அனுப்பியிருக்காங்க. நாளைக்கு ஆஜராகணும். ஆனா இன்னைக்கு அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்து ஆஜராக மாட்டேன், சம்மனை நான் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஆஹ் மறுத்து ரிஜெக்ட் பண்ணி அனுப்பிட்டார். நாலாவது முறையாக இவருக்கு வந்து அந்த சம்மன் கொடுக்கும் போதே கைது பண்றதுக்கு ஆயத்தமாயிட்டாங்க. எல்லாம் போலீஸ் பாதுகாப்பெல்லாம் போட்டு அந்த தெருவு வீடு கீடு எல்லாமே சுத்தி வளைச்சு தூக்கி உள்ள போடுறா. என்னது நீங்க கொள்ளை அடிச்சோம்னா இதே மாதிரி வாய்ச்சாவிடால அடிச்சுட்டே தெரிஞ்சா என்ன அது கொடுமையா இல்லையா? அது எவனா இருக்கட்டுங்க, பிஜேபி காரனாவே இருக்கட்டுங்க, கொள்ளை அடிச்சா கொள்ளைக்காரன் கொள்ளைக்காரன் தானே, எத்துவாளி தானே, அவனை கைது பண்ண வேண்டியது தானே, பிஜேபி காரன் அதனால விட்டுருவோம், அப்படியே அப்படியே பண்ண முடியும். இல்லைன்னா எதிர்கட்சி நாங்க செய்தா இது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லுவாங்க, அதனால நம்ம செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி நினைப்பாரு நினைக்கிறீங்களா? லஞ்சத்தை ஒழிக்கிறது, ஊழலை ஒழிக்கிறது, இதான் அவருக்கு தாரக மந்திரம். வாரிசு அரசியலையும் ஒழிக்கணுங்கிறது அவருடைய ஏன்னா அதை நோக்கி தான் இந்த அரசாங்கம் போயிட்டு இருக்கு. அதனால எவனுமே தப்ப முடியாது. மோடி அரசாங்கத்துல இந்த உப்பு தண்ணி அத்தனை பேரும் தண்ணி குடிச்சாகணும், மு க ஸ்டாலின் உள்ள அடங்கும். அதனால தான் இவங்க கதறாங்க. ஏன்னா இப்போ என்ன ஆகி போச்சுதுன்னா, நாளைக்கு ஒரு ஆஜராக மாட்டேன்னு இன்னைக்கு சொல்லிட்டார். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவர் வந்து சொல்லிட்டார், சம்மனை வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டார். இப்போ வாங்கலை, ரிட்டர்ன் திருப்பி அனுப்பியாச்சு வழக்கம் போல. அனுப்புனா என்ன நடக்கும்? நாளைக்கு நிறைய கைது பண்ணுவாங்க. அதாவது அவங்க இதுல போய் நாளைக்கு போய் அப்பியர் ஆகி தகவல்களெல்லாம் இவர் விசாரணையில அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு வந்து, பதில் சொன்னாலே சிக்கிருவோன்னு அண்ணனுக்கு தெரியும். அங்க போனாலே சிக்கிருவோம். ஹேமந்த் சோரன் மாதிரி கதை தானே. நீங்க போனீங்கன்னா அவங்க எல்லாம் கையில வச்சுட்டு இது என்னதுன்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? இது என்னது அப்படின்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்டை கையில காமிச்சா இது கையெழுத்து யாருக்குன்னு கேட்டா இல்ல இல்ல எனக்கு தெரியாதுன்னே சொல்ல முடியும், என் ஆடிட்டர்கிட்ட கேளுங்க, என் லாயர்கிட்ட கேளுங்கன்னு அந்த கதையெல்லாம் அவங்களுக்கும் தெரியும்ல தெரியும்ல. அதனால இது என்னதுன்னு கேட்டா அதுக்கு நீங்க பதில் விளக்கம் சொல்லி ஆகணும். இந்த பணம் எதுக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆதாரம் என்னன்னு அவர் ஆதாரத்தை நீட்டினீங்கன்னா நீங்க சொல்லிதான் ஆகணும். இல்ல இல்ல எனக்கு தெரியாதுன்னு அங்க சொல்ல முடியாது, அப்ப தப்பிக்க முடியாது. அப்ப அங்க போனா சிக்கிருவோம். அப்ப என்ன நடக்கும்? விசாரணை நடக்கும். திருப்பி தேவைப்பட்டா இன்னொரு விசாரணை வைப்பாங்க, தேவைப்பட்டா இன்னொரு நாள் விசாரணை நடத்துவாங்க. பொன்முடிக்கு நடக்குது இல்ல, நடத்துவாங்க. எப்ப வந்து அது சரி கைது தான் நட பண்ணி தான் ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அப்ப கைது பண்ணி விடுவாங்க. ஆனால் விசாரணைக்கே வரலன்னு வச்சிருங்க, வீட்டுல போய் தூக்கிட்டு போயிடுவாங்க.
செந்தில் பாலாஜி தூக்கிட்டு போகலையா? அதுக்கு பிறகு டிராமா பண்ணது வேற கதை. ஆனா அதே தான் அமலாக்கத்துறை. இப்ப நான் அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னைக்கு போகல, நாளைக்கு போக மாட்டாரு. இன்னைக்கு நைட்டே பாருங்களேன், இப்ப நான் வந்து பேசிட்டு இருக்கோம், நைட்டு பாருங்க, கண்டிப்பா அங்க வந்து போலீஸ் செக்யூரிட்டியை போடுவாங்க, பாதுகா பாதுகாப்பெல்லாம் பலப்படுத்துவாங்க, அதிகப்படுத்துவாங்க. டாமாலும் தூக்கி கொண்டு போய் உள்ள போட்டு நாலு மீதி கிளீனாக ஆயிரும். அதுக்கு பிறகு அப்படியே அந்த ம மணிஷ் சிசோடியா மாதிரி இவரும் கூட போய் களி திங்கிறத தவிர வேற வழி கிடையாது. எத்து வாளிங்க இதெல்லாம் ஏமாத்து வேலை. இதுக்கு தான் மு க ஸ்டாலின் கதறாரு. எதுக்கு ஹேமந்த் சோரனை கைது பண்ணது பழிவாங்கும் நடவடிக்கை ஏன் கதறாரு? இங்க அதே கேட்டகரியில டெல்லியில என்ன நடக்குதோ அதுதான் இங்கே நடந்துட்டு இருக்கு. ஏவா வேலு என்ன செய்தாரு? கொள்ளையடிச்சு அவருக்கு வீட்டுக்கு அருணா இன்ஜினியரிங் காலேஜில் எல்லாம் கட்டி அதெல்லாம் வச்சிருக்காரு. ஆனா எல்லாம் பணத்தையும் அவரே எடுத்துட்டு போறாரு இல்லையல்ல, அது நேரே துர்கா கிட்ட தானே போகுது. அப்ப அவர் வந்து அவரை பிடிச்சி இப்ப எது எடுத்த ஆதாரங்கள்ல இப்ப சிக்கியிருக்கும், பாதிக்க வெளியே தெரியாதானா. இதெல்லாம் உள்ள அங்க அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, இவங்க யாரு நடத்தினாலும் இந்த எந்த சீக்கிரட்டையும் வெளியே சொல்ல போறது இல்லை. அடுத்தடுத்த விசாரணைக்கு அது இடைஞ்சலா இருக்கணும், எல்லாத்துக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். ஆனா இந்த ஆதாரங்கள்லாம் அவங்க கையில தானே இருக்கும். இவர் வந்து இவரே எடுத்துட்டு போக மாட்டார்ல. இப்ப செந்தில் பாலாஜிகிட்ட இப்ப உள்ள கிடக்கிறாரு, இவர்கிட்ட நடத்துற விசாரணைகள்ல யார் யாரெல்லாம் இல்ல தொடர்புல இருக்காங்கன்னு ஆதாரம் அவங்க கையில இருக்கும்ல. என்னைக்கு வேணாலும் கூப்பிட்டு வச்சு விசாரணை நடத்துவாங்கல்ல. அப்போ அடுத்த கட்டமா தமிழ்நாட்டுக்கு வருவாங்க, அந்த இடி வருங்கிறது இவங்களுக்குடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா இங்கதான் நிறைய கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்களே, நிறைய இப்ப கூட அதுல தானே முன்னேறி போயிட்டு இருக்காங்க. அதனால மா தப்பவே முடியாத அளவுக்கு இவங்க நிறைய செய்து வச்சுட்டாங்க. நீங்க பொன்முடி வழக்கில் எடுத்தாலும் சரி, இல்ல ஏவா வேலுவா எடுத்தாலும் சரி, ஜெகத் ரட்சகன் அவரை எடுத்தாலும் சரி, இல்ல இன்னும் மிச்ச மீதி இருக்கக்கூடிய ஆட்களை எடுத்தாலும் சரி, எல்லார் யாருமே யோக்கியன் கிடையாது. அவ்வளவுமே கொள்ளை கூட்டம் தான். இந்த கொள்ளை கூட்டனுக்கு கொள்ளை கூட்டத்துல கொள்ளை அடிச்சவன் நான் தலைமையிட்ட தானே கொடுத்தேன்னு தானே சொல்லுவோம். ஆதாரங்களும் அதானே பேசுவோம். அப்ப ஆதார ரீதியாக முதலமைச்சருக்கும் சிக்கல் இருக்கு, முதலமைச்சரும் கைது ஆவார், கண்டிப்பா ஆவார். அடுத்து முதலமைச்சர் தான், மு க ஸ்டாலின் தான் அடுத்து போவார். இவங்க மாட்டினாங்கன்னா அவங்க போயிருவார். அதனாலதான் இவ இன்னைக்கு வரைக்கும் செந்தில் பாலாஜியை காப்பாத்திட்டு இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அமைச்சர் பதவியில வச்சிருக்கிறது அதுக்கு தான். ஐயா ராசா, நீ என்ன வந்தாலும் நீ என்ன காப்பாத்திரு, என்ன விட்டுறாத, ஆஹ் என்ன வெளியே என்ன மாட்டி விட்டுறாத, என்ன வயசாகி போச்சு, உடம்புக்கு வேற சரியில்லை, நீ எப்படியாவது கா என்ன வந்து காப்பாத்திருன்னு சொல்லி கெஞ்சி தான் இது வரைக்கும் வச்சுட்டு இருக்காங்க. அதனால இன்னும் வாயை திறந்தா இன்னும் சிக்கல் ஆயிரங்கிறது இப்ப இனிமே இருக்கு. அப்ப வந்து இப்ப ரைடு வந்து இன்னும் அமலாக்கத்துறை இல்ல சிபிஐ இதெல்லாம் இப்ப அடுத்த கட்டமா இங்கே இறங்கிச்சுன்னா என்னத்துக்காகும், மாட்டிக்குவாங்க. அதனால கண்டிப்பாக இவங்களுக்கும் அந்த இதெல்லாம் இருக்குங்கிறத வச்சு தான் கண்டிப்பா ஹேமந்த் சோரன், அரவிந்த் கெஜ்ரிவால், மு க ஸ்டாலின் கண்டிப்பா இங்க வந்து நிற்கும். மு க ஸ்டாலின் கொஞ்சம் லேட் ஆகும். ஏன் தெரியுமா? இந்த இந்த ஏவா வேலு, அப்புறம் வந்து பொன்முடி, பொன்முடிக்கு மகன் கௌதம் சிகாமணி, அப்புறம் வந்து ஜெகத் ரட்சகன், அப்புறம் இது மாதிரி இங்கே என்னெல்லாம் எவ்வளோ பேர் இந்த மணல் கொள்ளையில பெரிய லிங்கே இவங்களுக்கு இருக்கு. அதான் வந்து இவங்க ஈடியே டேமேஜ் பண்ணதே அதுக்கு நோக்கமே அதான். மிகப்பெரிய அளவில் மணல் மாஃபியா வந்து இவங்க தான், திமுக காரங்க அமைச்சர்கள் தான். அதில் பல மா அமைச்சர்கள் திண்டுக்கல்ல மையம் வச்சு மிகப்பெரிய அளவில் பண்ணியிருக்காங்க. அதில் பல அமைச்சர்கள் வந்து உள்ள இருக்காங்க. இப்போ இவர் துரைமுருகன் கூட அதில் இருக்காரு. அதனால இவங்க எல்லாருமே இப்போ சிக்கிடுவாங்க. அடுத்த ரைடு இவங்களுக்கு எல்லாமே பண்ண போறாங்க. அப்ப இங்க வராம இருக்கிறதுக்கு தான் இவங்க வந்து இது அரசியல் பழி வாங்க முன்ன இது அப்படி இப்படின்னு சொல்லி காலங்காலமா அதானே உருட்டிட்டு இருக்காங்க. நீங்க என்னத்தை வேணா உருட்டுங்க, அதை பத்தி கவலையே பட மாட்டார். இதுல இன்னொரு விஷயமும் நம்ம யோசிக்கணும். அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து என்ன திமிர்ல இருக்காரு அப்படின்னா, உடனே பொண்டாட்டியை முதலமைச்சர் ஆக்கிட்டு ஒரு அனுதாப இது வரும். வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலை நம்ம வந்து டெல்லியில உள்ள எல்லா மாநில எல்லா பாராளுமன்ற தொகுதியிலும் இந்த அனுதாபத்தை போய் ஒப்பாரி வச்சு ஓட்டா மாத்திலாம் நினைக்கிறார். அது சாத்தியப்படுமாங்கிறது அடுத்த கேள்வி. கண்டிப்பாக சாத்தியப்படாது. இதான மக்களுக்கு என்ன தெரியுது இல்ல, நீ யோக்கியனா இருந்தா நீ போன்னு தானே சொல்றாங்க. நீ வந்து நல்லவனா இரு, நீங்க இருக்கணுங்கிறதுல சந்தேகம் கிடையாது. எல்லாரும் நல்லவனா தான் இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா நீ அயோக்கியனா இருக்காங்கிறது தெரிஞ்ச பிறகு உனக்கு எவன் ஓட்டு போடுவான்? படிச்ச மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஏரியா வேற, டெல்லி தலைநகர் வேற. இருந்தாலும் அப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலை வந்தாலும் அதன் மூலமாக பாஜக, ஏன்னா பாஜக தான் எம்பி கூடுதல் அங்க டெல்லியில, அப்ப அதன் மூலமாக பாஜக இழப்பே வந்தாலும் பரவாயில்ல, ஊழலை ஒழிக்கணும், அவ்வளவுதான். அதுல திரு நரேந்திர மோடி அவர்கள் உறுதியா இருக்காரு. தமிழகத்திலையும் இந்த திமுக இந்த இந்த தீய சக்தி திமுகவினுடைய இந்த ஊழலையும் ஒழிக்கிறதுக்கு அடுத்தடுத்த நடவடிக்கைகள் பாயுங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.